ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கணும். இன்றைக்கி நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஹிந்துஸோட கடவுளான Shivan தான் பண்ணியிருக்கேன். இதுக்கு என்ன தேவை அப்படின்னா, நமக்கு க்ளே, எந்த க்ளேனாலும் எடுத்துக்கலாம். ஒயிட் க்ளே எடுத்துக்கலாம், ப்ரௌன் க்ளே எடுத்துக்கலாம், சாதாரண களிமண் நமக்கு கிடைக்கும்ல, அது கூட நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதை ஃபஸ்ட்டு நல்லா ரோல் பண்ணுங்கள். ஒரு ரவுண்ட் மாதிரி பண்ணிவிட்டு நல்லா நம்ம அதை ரவுண்ட் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதாவது கீழே நம்ம வந்து ஃப்ளாட்டாக இருக்கும்ல அந்த சிலையோட கீழே, அதை தான் நம்ம இப்போ பண்ண போகிறோம். நல்லா வச்சு உங்கள் கையை வச்சே நீங்கள் நல்லா டேப் பண்ணிக்கோங்க. வேணும்னா கொஞ்சம் நீங்கள் வந்து தண்ணி வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி ஒரு சின்ன ரோலர் இல்லாட்டி எதுனாலும் வச்சு நீங்கள் அதை ரோல் பண்ணி ரவுண்ட் ஷேப்க்கு எடுத்துக்கலாம். நான் ஒரு பாட்டில் மூடியை வச்சு தான் அதை ரவுண்ட் ஷேப்க்கு நம்ம கொண்டு வரணும்ல, அதுக்காண்டி பாட்டில் மூடியை வச்சு ஷேப் பண்ணியிருக்கேன். அப்புறம் நல்லா தண்ணி அப்ளை பண்ணி அதை நல்லா ரவுண்ட் பண்ணிக்கோங்க. கீழே வைக்கிற மூச்சில் அது கரெக்டாக ஸ்டிஃபாக நிற்கணும் கீழே. அதனால தான் கீழே அவ்வளோ ஷேப் வந்து நம்ம கொண்டு வரோம். அப்புறம் ஒரு சின்ன அடுத்து கொஞ்சம் சின்ன பீஸ் எடுத்துக்கிட்டு அதை அதுக்கு மேலே வச்சு நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு கோன் ஷேப்புக்கு நீங்கள் வந்து அதை வந்து கொண்டு வரணும். கீழே அப்படி தான் இருக்கும். நல்லா ஷேப் பண்ணிக்கோங்க. ஷேப் பண்ணிவிட்டு தண்ணியை வச்சு நீங்கள் வந்து அதை வந்து எப்படி நீங்கள் செட் பண்ணணுமோ அப்பப்போ தண்ணியை வச்சு செட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து அது ஈஸியாக வரும். நீங்களே பார்த்துருப்பீங்க, Shivan வந்து நம்ம வந்து பிளாக் கலரில் தான் பண்ணணும். அது நல்லா பாலிஷாக இருக்கும். அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து நல்ல ஒரு எங்கேயுமே ஒரு சின்ன கீறல் கூட இருக்கக்கூடாது. அதனால தான் தண்ணி வச்சு நல்லா பண்ணுங்கன்னு சொல்கிறேன். இப்போ நான் அடுத்து என்ன பண்ணுறேன்னா, மேலே உள்ள அந்த ஹெட்டுக்கு கீழே ஒரு விளக்கு மாதிரி பண்ணுறோம். விளக்கு மாதிரினா அதோட அந்த ஷேப் அப்படி தானே இருக்கும். அதே இதில் அந்த க்ளேயில் நம்ம அதை பண்ணுறோம் விளக்கு மாதிரி. நல்லா ஷேப் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு சென்டரில் கொஞ்சம் நமக்கு வந்து ஒரு சின்ன குழிமணி பண்ணணும். அப்படின்னா தான் அதோட ஹெட்டை வைக்கிறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த விளக்கை சுற்றி, அதாவது நமக்கு வந்து ஒரே ஷேப்பில் இருக்கக்கூடாது. கொஞ்சம் அது வந்து உள்ள பள்ளம் மாதிரி இருந்தால் மட்டுமே அது Shivan மாதிரி நமக்கு தெரியும். அதனால் இன்னும் கொஞ்சம் க்ளே எடுத்து நம்ம ரோல் பண்ணி அது மேலே வச்சு ஷேப் பண்ணியிருக்கோம். அடுத்து என்ன பண்ணணும்னா, கீழே லைட்டாக கொஞ்சோண்டு க்ளே வச்சு ஒரு டூத் பிக் இல்லாட்டி எந்த ஒரு ஸ்டிக்னாலும் சரி, ஒரு நல்ல ஸ்டிக்காக எடுத்து இதையும் அதையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி குத்திருங்க.
குத்திட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெண்டும் செட் ஆயிரும். ஏன்னா இது வந்து க்ளே இல்லை, அது நமக்கு வந்து காயணும். அதனால நான் ரெண்டும் இது சேர்ந்து இருக்கணுங்கிறதுக்காண்டி இந்த மாதிரி ஒரு டூத் பிக்கை வச்சு அதை குத்தி வச்சுருக்கேன். அடுத்து அதோட ஹெட்டுக்கு அதேமாதிரி கொஞ்சம் க்ளே எடுத்து ரோல் பண்ணி அந்த மேலே ஸ்டிக்கை தூக்கி இருந்துச்சுல அதில் ஃபிட் பண்ணிடுங்க. ஃபிட் பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு Shivan, ஒயிட் Shivan கிடைக்கும். இதை வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா செஞ்சு முடிச்சுட்டு தண்ணி வச்சு எல்லா பக்கமும் நீங்கள் வந்து நல்லா பாலிஷ் பண்ணணும். பாலிஷ் பண்ணிங்க அப்படின்னா தான் அது வந்து ஈவனாக இருக்கும். இல்லாட்டி அங்கேயும் இங்கேயும் ஏதாவது விரிசல் மாதிரி எதுவும் கிடக்கும். இப்போ நம்ம ஒயிட் Shivan இப்படி தான் இருக்குது. அடுத்து நல்லா பியூர் பிளாக் கலர், ஏன்னா நம்ம பிளாக் கலர் Shivan தான் பண்ணியிருக்கோம். எடுத்து நல்லா, அதாவது எந்த பெயிண்ட்னாலும் சரி, உங்கள்கிட்ட இருக்கிற அக்ரைலிக் பெயிண்ட்னாலும் சரி, இல்லை எந்த பெயிண்ட்னாலும் வச்சு நீங்கள் வந்து பிளாக் கலர் ஃபுல்லாக கவர் பண்ணிடுங்க. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த Shivan செய்யும் போச்சில் கூட உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு லுக்காக தெரியாது. ஆனால் அந்த பிளாக் பெயிண்ட் அடித்தோடனே நமக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், நம்மளாக பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அந்த கலர் வந்து அந்த Shivanக்கு வந்து நம்ம பெயிண்ட் பண்ணும் போச்சில் ரொம்ப திருப்தியாக இருக்கும். நம்ம செஞ்சதுக்கு உள்ள திருப்தி அந்த பிளாக் பெயிண்ட் ஃபுல்லாக நம்ம கொடுத்ததுக்கப்புறம் தான் நமக்கே தெரியும். எல்லா பக்கமும் ஈவனாக நல்லா கோட்டிங் கொடுத்துருங்க, நல்லா திக் கோட்டிங்காக கொடுங்க. அதே மாதிரி அந்த க்ளேயில் நம்ம ஃபஸ்ட்டு ஒயிட் க்ளேயில் Shivan செஞ்சதுக்கப்புறவு நான் வந்து 8 ஹவர்ஸ் வந்து ட்ரையாக நல்லா காய வச்சுருந்தேன். காய வச்சதுக்கு அப்புறம் தான் நான் வந்து பெயிண்ட் அடிக்கேன். உங்களுக்கு அதை காமிக்கலை வீடியோங்கிறனால உங்களுக்கு அப்படியே கண்டினியூஸாக போகுது. நீங்களும் நல்லா காய வச்சதுக்கு பிறகு பெயிண்ட் பண்ணுங்கள். இப்போது இதுதான் நம்மளோட அவுட்லுக் எப்படி இருக்குன்னு பாருங்கள் Shivan. அப்புறம் ஒரு red colour plus white colour paint எடுத்துக்கோங்க. எதுக்கு அப்படின்னா அந்த Shivan நெத்தியில் வந்து நம்ம அந்த விபூதி மாதிரி போட்டு பெயிண்ட் பண்ணுறதுக்கு அதுக்கு ஒரு குட்டி ப்ரெஷ் எடுத்து 3 லைன்ஸ் நீங்களே உங்கள் கைப்பட போடுங்க. போட்டால் தான் நம்மளோட Shivanோட லுக் வந்து கம்ப்ளீட்டாக முடியும். நல்லா அழகான ஒரு 3 கோடு போட்டுட்டு சென்டராக அந்த ரெட் கலரை வச்சு ஒரு நேர் கோடு போட்டிங்கன்னா சூப்பரான Shivan நமக்கு ரெடி ஆயிட்டாங்க. இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. Thank.